கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே காதல் திருமண விவகாரத்தில் பெண் வீட்டார் தாக்கியதில் மன உளைச்சலில் இருந்த இளைஞரின் தாய் தற்கொலை செய்து கொண்டார். நங்கவரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட கருப்பண்ணமேடு பகுதியைச் சேர்ந்த காதலர்கள் ஹரிபிரசாத் மற்றும் மனோரஞ்சனி. ஒரே சமூகத்தைச் சேர்ந்த இவர்கள் கடந்த ஐந்தாம் தேதி திருமணம் செய்து கொண்டு திருப்பூர் சென்றனர். இந்நிலையில் ஹரிபிரசாத்தின் குடும்பத்தினரிடம் பெண் வீட்டார் தொடர்ந்து தகராறு செய்துள்ளனர். கடந்த பதிமூன்றாம் தேதி ஹரிபிரசாத்தின் தாயார் மல்லிகாவை பெண் வீட்டார் துடப்பத்தை வைத்து தாக்கி மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளனர். இதுபற்றி காவல்துறையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் ஹரிபிரசாத்தின் தாயார் மல்லிகா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மல்லிகாவின் உறவினர்கள் குளித்தலை காவல் நிலையத்தில் கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தங்கச்சி பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். கூட்டிட்டு போய் ஒரே சமுதாயத்தை சேர்ந்த இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டான். கல்யாணம் பண்ண அவனுக்கு அவன் எங்க இருக்கான்னு எங்களுக்கு தெரியல. அவன் அவன் கூட்டி அங்க ஒப்படை சொல்லி எங்களுக்கு ரொம்ப துன்புறுத்தினாங்க. அவன் வராத காரணத்தால எங்களை பதினஞ்சு நாளாவும் வந்து வீட்டுல அடிக்கடி துன்புறுத்துவாங்க. மூணு நாளைக்கு முன்னாடி வந்து எங்க தங்கச்சியை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அடிச்சு துன்புறுத்தி விளக்கு மாத்தெல்லாம் அடிச்சு துன்புறுத்திட்டாங்க. நீ சாவு அடுத்த நிமிஷம் வருவான் அவன் தங்கச்சி பையன், நீ சாவடி அடுத்த நிமிஷம் அவன் பையன் வருவான் அப்படின்னு எங்களுக்கு பண்ணாத இம்சை இல்லை சார். அதனால எங்க தங்கச்சி மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு சூசைட் பண்ணிட்டாங்க. நேற்றுக்கு மேல அடிச்சு பாதமுக பிடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் தான் என் தங்கச்சி ரெண்டு நாளாவும் எந்த இதுவுமே அண்ணன் தண்ணி இல்லாம இருந்துட்டு இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு தற்கொலை பண்ணிட்டாங்க. நாளைக்கு முன்னாடி ரெண்டாம் தேதி கொடுத்துட்டோம் கம்ப்ளைண்ட். எங்களுக்கு பாதுகாப்பு தேடி கொடுத்தோம். அவங்க இந்த மாதிரி துன்புறுத்தாங்கன்னு சொல்லி பாதுகாப்பு கொடுத்தோம். போலீஸ் ஸ்டேஷன் இதுவரை எந்த கம்ப்ளைண்ட்டுமே எடுக்கவே இல்லை. ஊருக்கு போன் அடிச்சேன், வந்து அடிக்கிறாங்க, என்ன அடிக்கிறாங்க, என் தங்கச்சி அடிக்கிறாங்கன்னு. இதுவரையும் இன்னைக்கு வரையும் போலீஸ் வந்து எங்களுக்கு எந்த ஆக்ஷன் எடுக்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. இது என்ன ஆச்சுன்னு கேட்கவும் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.